மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. நாங்கள் இன்று தரம் எட்டு மாணவர்களுக்கான நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி. இந்த நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணியை பற்றி நாங்கள் போன வகுப்பில் மேலோட்டமாக நாங்கள் பார்த்து நாங்கள் இன்று நாங்கள் இந்த நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணியை பற்றி விரிவாக பார்க்க உள்ளோம். இந்த நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி எனும்போது இந்த நாட்டார் பாடலுக்கு பல வகையான பெயர்கள் காணப்படுகின்றது. அதாவது இந்த நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணியில் நாங்கள் பார்க்குறோம். முதலாவது இந்த நாட்டார் பாடலுக்கு எவ்வகையான பெயர்கள் வழங்கப்படுகின்றது. பிள்ளைகளே, நீங்கள் ஆயத்தமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சில குறிப்புகள் இதில் தரப்பட்டுள்ளது, நானும் கூறுகின்றேன். அதை நீங்கள் குறிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது நாட்டார் பாடலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்னென்று பார்க்க போகின்றோம். கிராமிய பாடல், சமுதாய பாடல், எழுதா கவிதைகள் என்றும் இந்த பாடல்களை நாங்கள் அழைக்கலாம். பாமரஜன கானம், பொதுஜன கானம், நாடோடி பாடல், இப்படியாக பல பெயர்கள் இந்த நாட்டார் பாடல்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த நாட்டார் பாடல்கள் முதலாவதாக மருத்துவச்சி பாடல் வருகின்றது. அதாவது மனிதனுடைய பிறப்பில் இருந்து இறப்பு வரை இந்த நாட்டார் பாடல்கள் வந்து பின்னி பிணைந்து காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் முதலாவதாக பார்க்க போகின்றோம் மருத்துவச்சி பாடல். இது வந்து மருத்துவச்சி பாடல் என்று சொல்லும்போது, அதாவது ஒரு குழந்தை பிறக்கும்போது மருத்துவச்சியால் பாடப்படும் பாடல். அந்த நாளில் வந்து இப்படி வைத்தியசாலைகள் அப்படியெல்லாம் இருக்கவில்லை. மருத்துவச்சி தான் இந்த பிள்ளை பெறும்போது அந்த பிள்ளையை சரியான முறையிலே பார்ப்பாள். அப்போ அந்த மருத்துவச்சி வந்து பிள்ளை பிறக்கும்போது அவ அந்த பாடும் பாடலை வைத்து கொண்டு வெளியில் இருப்பவர்கள் என்ன பிள்ளை பிறந்திருக்குது என்பதை அறியக்கூடு கூடிய வகையில் அவ அந்த பாடலை பாடுவாள்.
அதாவது ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா, மற்ற அந்த பிள்ளை வளர்ந்து எவ்வகையான சிறப்புகளுடன் வரும் என்று அவ அந்த தந்த மொழியில், அதாவது அந்த கிராம மக்களின் மொழிகளில் இலகுவான மொழி, நாட்டார் பாடல் வந்து எளிமையான மொழி, எளிமையான இசை அமைப்பு அப்படியாகத்தான் அமைந்திருக்கு. அப்போ அந்த மருத்துவச்சியால் பாடப்படும் பாடல்தான் மருத்துவச்சி பாடல் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது அவ பிறந்தவுடன் பாடுவா. அரிசி பொதியோடும் வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடும் கண்டீரோ தம்பி. இப்படி பாடும்போது வெளியில் இருப்பவர்கள் ஒரு ஆண் குழந்தை பிற பிறந்திருக்கின்றது என்பதை அறியக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு தான் அந்த மருத்துவச்சி பாடல் அமைந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் தாலாட்டு பாடல். இந்த தாலாட்டு பாடல் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த தாலாட்டு பாடலும் இவ்வாறு பாருங்கள். அந்த நாட்களில், அதாவது அந்த காலத்தில் வந்து நாங்கள் வீட்டில் ஏணை கட்டி அப்படி தாலாட்டு பாடல் ஏணை கட்டி அமையாது. அவர்கள் இந்த மரத்திலேயே ஊஞ்சல் கட்டி, ஊஞ்சல் மாதிரி ஏணையை கட்டுவார்கள். கட்டி அந்த மரத்திலேயே குழந்தையை நித்திரையாக்கி விட்டு தங்களுடைய வேலைகளை செய்வார்கள். இதில் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மரத்திலே பாருங்கள், ஏணை கட்டப்பட்டுள்ளது. அவ தன்னுடைய குழந்தையை அந்த ஏணையிலே போட்டு நித்திரையாக்குகின்றார். அதான் தாலாட்டு பாடல் என்று அழைக்கப்படுகின்றது. இதில் தாலாட்டு பாடலை பற்றி தான் இங்கு குறிக்கப்பட்டு இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தாலாட்டு பாடலுக்கு அடுத்ததாக மருத்துவச்சி பாடல், தாலாட்டு பாடல், அடுத்ததாக விளையாட்டு பாடல் வரும். விளையாட்டு பாடல் என்று சொல்லும்போது கிட்டி பொள்ளு, மற்றது கொம்பு விளையாட்டு பாட்டு, அப்படியான பாடல்கள். அதாவது ரெண்டு பக்கமும் ரெண்டு பிரிவாக இருந்து பாடப்படும் பாடல் தான் கொம்பு விளையாட்டு பாடல். அந்த பாடல் வந்து உதாரணமாக வடசரியான் கொம்பு எங்கே எங்கே, அவ்வாறு அவ்வாறு அந்த கொம்பு முறி பாடல்கள் அமைந்திருக்கும். அடுத்தவர்கள் அடுத்த பக்கத்தில் இருப்பவர்கள் படிப்பார்கள், தென் செறியான் கொம்பு எங்கே எங்கே, இவ்வாறு பாடப்படுவதுதான் கொம்பு முறி பாட்டு. அடுத்தது ஊ ஊஞ்சல். ஊஞ்சலும் ஒரு விளையாட்டு. அப்போ அது ஒரு ஊஞ்சல் பாடல். இவ்வாறு அடுத்த கட்டமாக வருவது விளையாட்டு பாடல். இந்த ஊஞ்சல் பாடலுக்கு அடுத்ததாக தொழில் பாடல் வருகின்றது.
அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் தொழிற்பாடல். அதாவது இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு தொழில்களை செய்யும் போது பாடப்படும் பாடல்தான் தொழிற்பாடல். அதாவது அவர்கள் வேலை செய்யும் போது இந்த களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக அவர்கள் சேர்ந்து பாடுவார்கள். தங்களுடைய எளிமையான மொழி நடையில் பாடப்படும் பாடல்கள்தான் இந்த தொழிற்பாடல்கள். பார்த்தோம் என்று சொன்னால் மீனவ தொழிலை செய்பவர்கள் இங்கே காணப்படுகின்றது. அது மீனவ பாடல் என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் வயல் பாடல், அருவி வெட்டு பாடல், ஏர் பூட்டப்படும் போது ஏற்பாடல், அப்படியான பாடல்கள் வயல் பாடல்களை குறிக்கும். அதாவது மீனவ பாடல் என்று சொல்லும்போது உதாரணமாக ஓரிரு வரிகளை மீனவ பாடலுக்கு உதாரணமாக பாடி காட்டுகின்றேன். இவ்வாறு நிறைய பாடல்கள் நாட்டார் பாடல்கள் இருக்கின்றது. தேன்கடல் பாரு மச்சானே, செந்தமிழ் பாடு மச்சானே, கடலெண்ணெய் எங்கள் செல்வமடா, கரையை அலை முத்தமிட்டு செல்லுமடா, தேன்கடல் பாரு மச்சானே. பார்த்தீங்களு சொன்னால் அந்த கடலை அவர்கள் எவ்வளவு வர்ணித்து பாடுகின்றார்கள். அடுத்த பந்தி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மீனவ பாடலில் பாறை மோதும் கடல் அருகே உளதடா, வந்தாரை வரவேற்கும் ஓலை குடிசையடா. அப்ப இங்கேயும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய அந்த குடிசைக்கு வருபவர்களை அவர்கள் எவ்வாறு வரவேற்கின்றார்கள், தங்களுடைய கஷ்டங்களை மறந்து அவர்கள் எவ்வளவு அழகாக இன்முகத்துடன் வரவேற்பார்கள் என்பதை கூறப்படுகின்றது. அதே போல்தான் அவர்கள் கடலுக்குள் போகும் மீனவர்கள் அங்கு மீன்பிடி தொழிலை செய்து கொண்டு அந்த வள்ளத்தில் போகும்போது ஓடப்பாடல்களாக பாடப்படும். அவர்கள் இப்போ வலை வீசப்பா வலை வீசு, அப்படி வாழ மீனுக்கு வலை வீசு, இவ்வாறு கிராமிய இசைகளை போட்டு அவர்கள் அந்த ஓடப்பாடல்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பாடல்களை பாடுவார்கள். அதான் மீனவ பாடல். அதே போல் அருவி வெட்டு பாடல்.
ஏற்பாடல். இவ்வாறு வயல் பாடல்கள் வர்ணிக்கப்படுகின்றது. வயல் பாடல்களுக்கு உதாரணமாக பார்ப்போம் என்று சொன்னால், அருவி வட்டவாரி கருமை விழி கண்ணியரே அழகான நெற்கதிர்கள் அணி அணியாயாடுது, ஆடி வட்டிடுவோம் நாங்கள் பாடி வட்டிடுவோம். பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த கதிர்களை அறுக்கும்போது அந்த நெல் மணிகளை எவ்வளவு அழகாக பாடி அவர்களுடைய அந்த களைப்பு தெரியாமல் அந்த தொழிலை அவர்கள் செய்கின்றார்கள். அவ்வாறு அமைவதுதான் இந்த வயல் பாடல். இவ்வாறு ஒவ்வொரு தொழிலையும் செய்யும்போது ஒவ்வொரு பாடல்கள் வருகின்றது. இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது ஒரு மலைநாட்டு பிரதேசத்தை காணப்படும் ஒரு தொழில், அதாவது தேயிலை கொழுந்து கொய்யும் தொழில். இவர்கள் இந்த மலைநாட்டு பிரதேசத்திலே தேயிலை கொழுந்து ஆய்பவர்கள். இது தேயிலை தோட்டம். அங்கே அவர்கள் தேயிலை கொழுந்து ஆயும்போது அவர்களும் அங்கு தங்களுடைய அந்த களைப்புகளை தெரியாமல் இந்த தேயிலை கொழு கொழுந்து ஆயும்போது பாடப்படும் பாடல்கள் தான் தேயிலை கொழுந்த கொழுந்து பாடல் என்று சொல்லப்படுகின்றது. மீனவ பாடல்கள், வயல் பாடல்கள், இது கொழுந்து பாடல். இந்த கொழுந்து பாடல்களுக்கும் சில உதாரணங்கள் இருக்கின்றது. நாங்களே சில கொழுந்து பாடல்களை இயற்றியும் இதை வைத்துக்கொண்டு நாங்கள் பாடலாம். அதாவது கொழுந்து பாடலுக்கு உதாரணம் வந்து, தேனோடும் எங்கள் எழிலான மலையகத்தில் சிறப்பான தேயிலையால் தேனோடும் வெள்ளை தூரைமார்கள் கொண்டு வந்து இங்கு. அப்போ இப்படியான பாடல்களாக அமையும். காட்டையும் மேட்டையும் குண்டு குழியையும் என்று அந்த அதை வர்ணித்து இப்படியான காடு மேடு குண்டு குழிகளை எவ்வாறு பதப்படுத்தி அந்த தேயிலை கொழுந்துகளை அங்கு நாட்டி இவ்வாறு அவர்களை குடியமர்த்தி இந்த தேயிலை கொழுந்து ஆயும் பாடல் இவ்வாறு சில வர்ணனைகளை வைத்து இந்த பாடல்கள் அங்கு இயற்றப்பட்டிருக்கும். அது அவர்களுடைய அதான் சொல்லப்படுகின்றது வாய்மொழியாக வந்த பாடல்.
இப்பொழுது நாங்கள் நாட்டார் பாடல்களின் கலாச்சார பின்னணி பற்றி பார்த்தோம். இதுவும் ஒரு தொழில் சம்பந்தமான பாடல் இங்கே காட்ச காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தொழிற்பாடலுக்கு அடுத்ததாக நலங்கு பாடல் இருக்கின்றது. நலங்கு பாடல் என்று சொல்லும் பொழுது அது திருமண வைபவங்களிலே இடம்பெறும் பாடல், அதாவது ஊஞ்சல் பாடல். இந்த ஊஞ்சல் பாடல் வந்து திருமண வைபவத்தில், அதாவது நலங்கு நிகழ்வு நடக்கும்போது அந்த ஊஞ்சல் பாடல் இடம்பெறுகின்றது. அதாவது கோயில்கள்லையும் இந்த ஊஞ்சல் பாடல் இடம்பெறும். அதாவது இறைவன் இறைவி யை மிகவும் அலங்காரமாக அவர்களை அலங்காரப்படுத்தி அவர்களை ஒரு திருவிழாக்களில் ஊஞ்சலில் கொண்டு வந்து வைத்து அந்த ஊஞ்சல் பாடல் நிகழ்வு இடம்பெறுகின்றது. அடுத்ததாக இந்த திருமண வைபவங்கள்லையும் இந்த ஊஞ்சல் பாடல் இடம்பெறுகின்றது. அது ஊஞ்சல் பாடல், திருமண வைபவங்களில் இடம்பெறும் பாடல் ஊஞ்சல் பாடல் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாகத்தான் நாங்கள் பார்த்தோம். இறுதியாக இந்த ஒப்பாரி பாடல் நடைபெறும். ஒப்பாரி அதாவது ஒரு மரண சடங்கின் போது அந்த இறந்தவரின் பெருமைகள், அவருடைய சிறப்புகள், அவர் எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வா எவ்வாறான பெருமைகளை அவர் செய்திருக்கின்றார் என்று அவருடைய சிறப்புகளை கூறி பாடுவதுதான் இந்த ஒப்பாரி பாடல் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஆகிரி அப்படியான ராகங்களில் தான் இந்த ஒப்பாரி பாடல் அமைந்திருக்கும். அடுத்ததாக இப்பொழுது நாங்கள் இந்த நாட்டார் பாடல்களின் கலாச்சார பின்னணியை பற்றி பார்த்தோம். அப்போ இப்போ நாட்டார் பாடலில் கலாச்சார பின்னணியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் எவ்வாறான வினாக்கள் உங்களுக்கு வரும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணியில் நாட்டார் பாடலுக்கு வழங்கப்படும் பெயர்கள் என்று சொல்லி வினா வரும்போது அந்த வினாவிற்கு நாங்கள் எவ்வாறாக விடை அளிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், சமுதாய பாடல், கிராமிய பாடல், பொதுஜன கானம், நாடோடி பாடல், பாமரஜன கானம் இவ்வாறான பெயர்களை குறிப்பிடலாம். அடுத்ததாக இந்த நாட்டார் பாடல்களின் வகைகள். நாட்டார் பாடல்களின் வகைகள் என்று சொல்லும்போது முதலாவதாக மருத்துவிச்சி பாடல், அடுத்தது தாலாட்டு பாடல், அடுத்ததாக விளையாட்டு பாடல், அடுத்ததாக தொழிற்பாடல், தொழிற்பாடல் பாடலுக்கு அடுத்ததாக ஒப்பாரி பாடல். இவ்வாறு பாடல்களை நாங்கள் குறிப்பிடலாம். அடுத்தது இந்த தொழிற்பாடல்களின் வகைகள் என்று கேட்கப்படும் கேள்விக்கு நாங்கள் எவ்வாறு விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், தொழிற்பாடல்களின் வகைகள் என்று சொல்லும்போது மீனவ பாடல், அதாவது ஒவ்வொரு தொழில்களை செய்யும் மக்களும் ஒவ்வொரு பாடல்கள் வரும். மீனவ பாடல், வயல் பாடல் என்று சொல்லும்போது அருவி வெட்டு பாடல், ஏற்பாடல் என்று குறிப்பிடலாம். அதே மாதிரி மீனவ பாடல் என்று சொல்லும்போது ஓடப்பாடல் குறிப்பிடலாம். அடுத்ததாக மலைநாட்டு பாடல்களை குறிக்கின்றது. அது மலைநாட்டு பாடல்கள் உங்களுக்கு இதில் ஒவ்வொரு தொழிற்பாடல்களும் காணப்படுகின்றது. அப்போ மீனவ பாடல், அருவி வெட்டு பாடல், ஏற்பாடல், தேயிலை கொழுந்து கொய்யும் பாடல். அதே போல் இதில் காண காட்சிகள் காணப்பட்டிருக்கின்றது. இதை விட நெசவு பாடல், அதுவும் ஒரு தொழில், நெசவு பாடல். இப்படி ஒவ்வொரு தொழில்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு பாடல்களும் வருகின்றது. அடுத்தது ஊஞ்சல் பாடல் வந்து ஆனந்த பைரவி ராகத்தில் ஊஞ்சல் பாடல் பாடல் பாடப்படும் ராகம் வந்து ஆனந்தவி ஆனந்த பைரவி ராகத்தில் பாடப்படும். அடுத்தது ஒப்பாரி பாடல் வந்து ஆகிரி ராகத்தில் பாடப்படுகின்றது. இதை நீங்கள் குறித்து கொள்ளலாம். இது தேயிலை கொழுந்து கொய்யும் ஒரு காட்சியாக இங்கு காணப்படுகின்றது. இதில் வினாக்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. நான் இப்பொழுது கூறிய வினாக்கள்லாம் இதில் கூறப்பட்டிருக்கின்றது.
இப்போ நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி. இப்போ இந்த நாட்டார் பாடலுக்கு இன்னும் ஒன்று விடயம் ஒன்று, எவ்வகையான வாத்தியங்களை நாங்கள் பயன்படுத்தலாம் என்று பார்க்க போகின்றோம். எவ்வகையான வாத்தியங்கள் என்று சொன்னால் அந்த பாடலுக்கு ஏற்ற வாத்தியங்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். தோல் கருவிகள் என்று சொல்லும்போது தபேலா, தபேலாவை பயன்படுத்தலாம். அல்லது டோலக் என்று சொல்லப்படுகின்றது. அந்த டோலக் வாத்தியம் இதில் காணப்படுகின்றது. இதுதான் டோலக் வாத்தியம். இந்த வாத்தியத்தை நாங்கள் பயன்படுத்தலாம். அல்லது கிராமிய கோயில்களிலே பயன்படுத்தப்படும் போது அந்த அம்மன் பாடல்கள், சக்தி பாடல்கள், அப்படியான பாடல்கள், வைரவர் பாடல்கள் அப்படி நடக்கும்போது நாங்கள் உடுக்கு என்ற இந்த உடுக்கு வாத்தியத்தையும் நாங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக புல்லாங்குழல், அதாவது நாட்டார் பாடலுக்கு பயன்படுத்தப்படும் வாத்தியங்கள், புல்லாங்குழலை பயன்படுத்தலாம். மற்றது வீணா, வயலின் அதுகள் வந்து சாஸ்திரிய முறையில் அமைந்த பாடல்களுக்கு தான் நாங்கள் பயன்படுத்தலாம். நாட்டார் பாடலுக்கு பயன்படுத்துவதில்லை. ஆகவே புல்லாங்குழல் பயன்படுத்தலாம். அடுத்தது டோலக், அடுத்த உடுக்கு, தபேலா, இவ்வகையான வாத்தியங்களை நாங்கள் பயன்படுத்தலாம். அடுத்த தவில், தவில் வாத்தியமும் நாங்கள் கிராமிய இசைக்கு பயன்படுத்தலாம். நாதஸ்வரம் இவற்றையும் பயன்படுத்தலாம். அதாவது வாத்தியங்களாக நாங்கள் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடியதாக காணப்படுகின்றது. இப்போ நாங்கள் இப்போது நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி பற்றி பார்த்தோம். இந்த நாட்டார் பாடலில் வர்ற வினாக்களும் பார்த்தோம். அப்போ உங்களுக்கு பெரிய இப்போ பார்த்தது ஒன் வேர்டு ஆன்சர் கேள்விகள். உங்களுக்கு பெரிய கேள்வி வருமாக இருந்தால் நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி பற்றி குறிப்பிடுக, சிறிய விளக்கம் தந்து குறிப்பிடுக என்று சொன்னால் நீங்கள் நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி என்று சொல்லும்போது மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை பின்னி பிணைந்து காணப்படுவதுதான் இந்த நாட்டார் பாடல். இந்த நாட்டார் பாடலுக்கு வழங்கப்படும் பெயர்களாவன நான் சொன்னது போல கிராமிய பாடல், சமுதாய பாடல், பாமர ஜனகானம், பொது ஜனகானம், நாடோடி பாடல், இவ்வாறு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. இந்த நாட்டார் பாடல் வந்து பிரிவுகளை கொண்டு காணப்படுகின்றது. அதாவது பிரிவுகளாவன தாலாட் மருத்துவச்சி பாடல், தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழிற்பாடல், ஒப்பாரி பாடல் என்று அழைக்கப்படுகின்றது.
மருத்துவச்சி பாடல் என்று கூறப்படும் போது ஒரு குழந்தை பிறக்கும் போது மருத்துவச்சியால் பாடப்படும் பாடல்தான் மருத்துவச்சி பாடல் என்று அழைக்கப்படும். தாலாட்டு பாடல் என்று கூறப்படும் போது, அதாவது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை உறங்க வைப்பதற்காக பாடப்படும் பாடல்தான் தாலாட்டு பாடல் என்று அழைக்கப்படும். அடுத்ததாக நீங்கள் எழுதி எழுதலாம் தொழிற்பாடல். அதற்கு முதல் விளையாட்டு பாடல். அதாவது விளையாட்டு பாடல் என்று சொல்லும்போது ஊஞ்சல் பாடலையும் குறிப்பிடலாம், அல்லது நாங்கள் கொம்பு முறை பாடல், இதுகளெல்லாம் விளையாட்டு பாடலாக அமைந்திருக்கும். அதுக்கு அடுத்ததாக தொழிற்பாடல். இந்த தொழிற்பாடல் வந்து ஒவ்வொரு மக்களும் தம் தொழில்களை செய்யும் போது களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடப்படும் பாடல்தான் தொழிற்பாடல் என்று அழைக்கப்படும். அடுத்ததாக இறுதியாக ஒப்பாரி பாடல். ஒரு ஒருவர் இறக்கும் போது அவருடைய மரணச் சடங்கின் போ போது சில வயதானவர்கள் சேர்ந்து அவருடைய பெருமைகளையும் சிறப்புகளையும், அவர் எவ்வாறு வாழ்ந்தார், மக்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்தார் என்று அவருடைய பெருமைகளை கூறி ஒப்பாரியாக அவர்கள் பாடுவார்கள். அந் ஆகிரி ராகத்தில் அந்த ஒப்பாரி பாடல் வந்து பாடப்படும். அவ்வாறு பாடப்படுவதுதான் ஒப்பாரி பாடல் ஆகும். பிள்ளைகளே, இப்போ நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி உங்களுக்கு எட்டாம் தரத்தில் மட்டுமல்ல, ஏற்கனவே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். தரம் ஆறு தரம் ஏழில் படித்தனீர்கள். அதாவது அங்கு படிக்கும்போது சில குறிப்பிட்ட விடயங்களை மட்டும்தான் பார்த்தனீர்கள். அதாவது குழந்தை பருவ பாடல் என்று நாங்கள் பார்த்த நாங்கள். நான் உங்களுக்கு திரும்பவும் கூறப்படுவது என்னவென்று சொன்னால், இந்த சங்கீதத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் தரம் ஆறில் படிக்கும் விடயங்கள் தரம் பதினொன்று வரையும் உங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆகவே பிள்ளைகளே, நீங்கள் மிகவும் தரம் ஆறு ஏழு எட்டு இந்த வகுப்புகளில் படிக்கும் பாடங்களை மிகவும் அவதானமாக கவனித்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த வாழ்க்கை குழந்தை பருவ பாடல் நீங்கள் தரம் ஏழில் படித்தது, தரம் ஆறில் படித்த நீர்கள். அடுத்த வளர்ந்தோர் பருவ பாடல் என்றும் தரம் ஏழில் படித்த நீர்கள். அப்போ தரம் குழந்தை பருவ பாடல் என்று சொல்லும்போது அங்கே நீங்கள் மருத்துவச்சி பாடலையும் தாலாட்டு பாடல்களையும் தான் நீங்கள் பார்த்த நீங்கள். தாலாட்டு பாடல் எவ்வாறு அமைந்திருக்கும், மருத்துவச்சி பாடல் எவ்வாறு அமைந்திருக்கும் என்ற அந்த விடயங்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்த நீங்கள். அடுத்ததாக பார் பார்க்கும்போது வளர்ந்தோர் பருவ பாடல் என்று பார்க்கும்போது நீங்கள் ஊஞ்சல் பாடல், தொழிற்பாடல், அப்படி வளர்ந்தோர் பருவ பாடல் என்று அவற்றை மட்டும்தான் நீங்கள் பார்த்தனீர்கள். ஆனால் தரம் எட்டிற்கு வரும்போது நீங்கள் ஒரு நாட்டார் பாடலின் கலாச்சார பின்னணி என்று சொல்லும்போது ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறக்கும் வரை எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை பார்க்கின்றீர்கள். இது தரம் பத்திலையும் இந்த இது மிகவும் விளக்கமாக வரும். அப்போ இப்போ படி படிக்கிற விடயங்களை நீங்கள் மிகவும் அவதானமாக கவனித்து இந்த இதில் குறிப்பிடப்படும் விடயங்களையும் எடுத்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் உங்களோட வகுப்பறையிலேயும் சில காட்சிப்படுத்தல்களை செய்து வைத்தீர்கள் என்று சொன்னால் அது நீங்கள் அங்கு படிக்கும்போது பதினோரு தரம் பதினொன்று வரையும் அந்த காட்சிப்படுத்தல்கள் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த படங்கள் கூட இதில் காட்டி நீங்கள் பாருங்கள், ஒரு மரத்தில் ஒரு ஊஞ்சல் கட்டப்படு பட்டு இருக்கின்றது. இதை நீங்கள் மிகவும் அழகான ஒரு கொஞ்சம் ஒரு அளவான ஒரு கொப்பொன்று எடுத்து அதில் இப்படி சிறிய ஏனை மாதிரி கட்டி ஒரு ஒரு பாவ பாவப்பிள்ளையை அதில் வைத்து மிகவும் அழகாக செய்யலாம். அதாவது தாலாட்டு பாடலுக்கு உரிய ஒரு இது இதில் படத்தில் காட்டப்பட்டிருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய வகுப்பில் இதனை மிகவும் அழகாக செய்து வைக்கலாம். இலைகளுடன் இல்லாட்டியும் ஒரு மரக்கிளை மாதிரி ஒன்று எடுத்து அந்த கிளையில இப்படி நீங்கள் இந்த கயிறை கட்டி ஒரு சின்ன சீலை கட்டி அதில் ஒரு பாப்பிளை நீங்கள் இப்படி செய்து வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு கண்காட்சி என்று நீங்கள் செய்யும்போது அந்த கண்காட்சியில் மிகவும் அழகாக இதை இன்னும் மெருகூட்டி அந்த கண்காட்சியில் தாலாட்டு பாடல் என்று போட்டுவிட்டு இதை காட்சிப்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அடுத்து இங்கே பாருங்க, இது மீனவ பாடலுக்கு நீங்கள் அழகான ஒரு போட் செய்யலாம். அழகான ஒரு போட்டை செய்யலாம். அது உங்களுக்கு தரம் ஏழில் நான் இந்த தொழிற்பாடல் என்று விளங்கப்படுத்தும் போது உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தினான் வண்டில், ஒரு மாட்டு வண்டில் ஒன்று காட்சிப்படுத்தினான். அதாவது தொழிற்பாடல்களை பற்றி வரும்போது உங்களுக்கு இதில் கொண்டு வந்து நான் காட்சிப்படுத்தினான். ஒரு போட்டும் மாட்டு வண்டிலும் காட்சிப்படுத்தினான். மிகவும் அழகானது. அப்படி ஒரு போட்டை நீங்கள் மரத்தில் சின்ன ஒரு மரத்தில் சின்ன அழகான போட்டை செய்து அதை ஒரு பாய்மர கப்பல் பேட்டர்னில் செய்யலாம். உங்களுக்கு நான் தரம் ஏழுல எல்லாம் அதை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதை கவனித்தீர்கள் என்று சொன்னால் இப்படியான காட்சிப்படுத்தலை உங்களோட வகுப்பில் நீங்கள் ஒரு போட், ஒரு மாட்டு வண்டில் அப்படி செய்து வைக்கலாம். அடுத்தது இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வயல் காட்சிகள், இதை கூட நீங்கள் கண்காட்சி செய்யும் போது நீங்கள் இந்த புல் தரைகளை இப்படி கொண்டு வந்து ஒரு சின்ன ஒரு பெட்டி லாச்சி மாதிரி எடுத்து அதுக்குள்ளே பூ இப்படி நெல்லுகளை கொஞ்ச நாளைக்கு முதலே விதைக்க போடலாம். விதைத்து வந்துவிடும். அதை கொண்டு வந்து காட்சிப்படுத்தி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் அந்த மாட்டு வண்டியில் வச்சா உங்களுடைய கண்காட்சிக்கு மிகவும் இந்த நாட்டார் பாடலும் கலாச்சார பின்னணிக்கு பாருங்கள், மீனவ பாடல் காட்டெல்லாம் போட்டை கொண்டு இந்த கலாச்சார பின்னணிக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு பெட்டி மாதிரி ஒன்று எடுத்து லாச்சி மாதிரி தனம் எடுத்து அதுக்குள்ளே நெல்லை கொஞ்ச நாளைக்கு முதல் விதைக்க போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் அந்த மாட்டு வண்டியில் வச்சிங்கன்னா உங்களுடைய கண்காட்சிக்கு எவ்வளவு அழகாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீர்கள்னா இந்த மலையக பிரதேச இதுக்கு இப்படியான சில கூடைகள் விற்கப்படுகின்றது. நீங்கள் பார்த்தீர்கள்னால் தெரியும், இப்படியான சில கூடைகள் இந்த பின்னல் முறையில் சின்ன பிடம்பு டைப்பில் விற்கப்படுகின்றது. அந்த கூடைகளை கூட நீங்கள் தேயிலை கொழுந்து கொய்யும் கூடை என்று கண்காட்சி நேரங்களில் இதை காட்சிப்படுத்தி வைக்கலாம். இந்த படங்களையும் நீங்கள் காட்சிப்படுத்தலாம். ஆகவே நான் உங்களுக்கு இந்த பாடங்கள் அநேகமாக ப படிப்பிக்கும் போது உங்களுடைய கண்காட்சிக்கு எவ்வளவு வகையான ஆக்கச் செயற்பாடுகளையும் செய்யலாம் என்பதை பற்றி கூறித்தான் படிப்பிக்கின்றேன். ஆகவே மாணவர்களை இப்படியான நீங்கள் ஆக்கச் செயற்பாடுகளையும் செய்து உங்களுடைய கண்காட்சிகளை, சங்கீத பாடத்திற்குரிய கண்காட்சிகளை மிகவும் அழகாக செய்யலாம். இந்த உடுக்கு இப்படியான விடயங்களை நீங்கள் காட்சிப்படுத்தி வைக்கலாம். பார்த்தீர்களா, இது உடுக்கு. இப்படியான கிராமிய இசைக்கருவிகளை நீங்கள் காட்சிப்படுத்தி வைத்தால் மிகவும் உங்களுடைய சங்கீத வகுப்பறையும் அழகாக இருக்கும். கண்காட்சிக்கு நீங்கள் மினக்கட்டு செய்யணும் என்ற அவசரம் இல்லை. ஆகவே இத்துடன் இன்றைய வகுப்பை நான் நிறைவிற்கு கொண்டு வருகின்றேன். வணக்கம் மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.